ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 10ஆம் பத்து 7ஆம் திருமொழி. இதில் 3வது பாசுரம். இதுவும் இன்னொரு யசோதை இல்லை, இன்னொரு ஆட்சியோட கம்ப்ளைண்ட். தெள்ளியவாய்ச் சிறியான் நங்கைகாள் உரிமேலை தடா நிறைந்த வெள்ளிமலை இருந்தால் ஒத்த வெண்ணையை வாரி விழுங்கிட்டு கள்வன் உறங்குகின்றான் வந்து காண்மின்கள் கையெல்லாம் நெய் வயிறு பிள்ளை பரமன்னு இவ்வேழுலகும் கொள்ளும் பேதையேன் என் செய்கிறேனே. நங்கைகாள் தெள்ளியவாய்ச் சிறியான் நங்கைகாள் உரிமேலை தடா நிறைந்த வெள்ளிமலை இருந்தால் ஒத்த வெண்ணெய் வாரி விழுங்கிட்டு கள்வன் உறங்குகின்றான் வந்து காண்மின்கள் கையெல்லாம் நெய் வயிறு பிள்ளை பரமன்னு இவ்வேழுலகும் கொள்ளும் பேதையேன் என் செய்கேனே. இது வந்து யசோதை சொல்கிற யசோதை கம்ப்ளைண்ட் பண்ணுற பாசுரம். யசோதை தான் கண்ணனை பற்றி சொல்கிறான். நான் தூங்குறான் கண்ணன் எப்படி நங்கைகாள் அப்படின்னு அந்த தோழிகளை கூப்பிட்றா. தெள்ளியவாய் சிறியன், தெளிந்த திருப்பவளத்தை உடைய இந்த சின்ன பையன், இந்த சின்ன குழந்தை. தெள்ளியவாய் சிறியான் என்ன பண்ணான்? உரிமேலை தடா நிறைந்த, உரிமேல் உள்ள தடான பானை பாத்திரம் அது முழுக்க இருந்த உரிமேலை தடா நிறைந்த வெள்ளிமலை இருந்தால் ஒத்த வெண்ணெய், வெள்ளிமலை இருக்குமா போல அவ்வளோ வெண்ணெய் அப்படின்னு வெள்ளிமலை இருந்தால் ஒத்த வெண்ணையை வாரி இழுங்கிட்டு நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டான். வெள்ளிமலை இருந்தால் ஒத்த வெண்ணையை வாரி விழுங்கிட்டு கள்வன் உறங்குகின்றான். அவன் திருடன் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருக்கான். வந்து காண்மீன்கள், வந்து பாருங்க, செய்த களவை மறைக்க உண்ணாதபடி, செஞ்ச தப்பை மறைக்க தெரியல குழந்தைக்கு. அதனால் என்னாச்சு? கையெல்லாம் நெய், கையிலெல்லாம் நெய் இருக்குது. அதுக்கப்புறம் வயிறு பிள்ளை பரமன்னு, இவரோட வயிறானது பிள்ளை பரமன்னா இந்த பிள்ளை பருவத்திற்கான வயிறு போல் இல்லை, ரொம்ப பெருசு. பிள்ளை பரமன்னு இவ்வேழுலகும் கொள்ளும், இந்த ஏழு உலகத்தையும் உட்கொள்ளக்கூடியது போலும். என் செய் பேதையேன் என் செய்கேன், பேதையான நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறார். வெள்ளிமலை இருந்தால் ஒத்த வெண்ணையை வாரி விழுங்கிட்டு கள்வன் உறங்குகின்றான் வந்து காண்மின்கள் கையெல்லாம் நெய்.
வயிறு பிள்ளை பரமன்னு இவ்வேழுலகும் கொள்ளும் பேதையேன் என் செய்கேனோ. படிக்க வரும்னு நினைக்கிறவங்களுக்கு கஷ்டம் இல்லை. தெள்ளியவாய்ச்சிறியான் நங்கைகாள் உரிமேலைத்தடா நிறைந்த வெள்ளிமலை இருந்தால் ஒத்த வெண்ணையை வாரி விழுங்கிட்டு கள்வன் உறங்குகின்றான் வந்து காண்மின்கள் கையெல்லாம் நெய் வயிறு பிள்ளை பரமன்னு இவ்வேழுலகும் கொள்ளும் பேதையேன் என் செய்கேனோ. இது யசோதை சொல்கிற பாசுரம், புரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.